வணக்கம் வணக்கங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இந்த டயரை எப்படி ஓட்டலான்னு பார்க்குறாங்கன்னு பார்க்குறீங்களா? அதான் இல்லைங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செடி நடுற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் டிராகன் ஃப்ரூட் செடி ஒன்று நட சொன்னாருங்க. ஆனால் அந்த கழனி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்குங்கிறதுனால சரி என்ன ஐடியா பண்ணலான்னு பார்த்தோன்னே அங்கே ஒரு வேஸ்ட்டு கார் டயர் இருந்துச்சுங்க. அந்த டயர் எடுத்து அழகாக நடுவில் வச்சுட்டு அதுக்கு உண்டான உரக்கலவையிலேருந்து மண் எல்லாமே கலந்து அதில் கொட்டிட்டு நம்ம வந்து அதுக்கு ஒரு சப்போர்ட் கொம்பு, அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா ட்ராகனுக்கெல்லாம் வந்து ஃபில்லர் தான் நடுவாங்க. நாம் வந்து சிம்பிளாக ஒரு செடி ஒரே ஒரு செடி நடுறதுனால அங்கே இருந்த நல்ல ஒரு காஞ்ச கிளையை எடுத்து ஒரு சப்போர்ட்டுக்காக ஒரு கொம்பு வச்சுட்டு அதில் சின்னதாக ஒரு பள்ளம் பொறிச்சிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த டயர் ஃபுல்லாக லூஸ் சாயில் தான். அதனால் நீங்கள் சின்ன குழின்னு நினைக்காதீங்க, அழகாக கொட்டி வச்சுட்டுங்க. இப்போ எவ்வளோ மழை வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டயரோட கீழ் மட்டத்தில் தான் தண்ணி நிற்குமே தவிர டயருக்கு மேல் மட்டத்தில் தண்ணி நிற்காதுங்க. டிராகன் ஃப்ரூட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் நாம் ஒரு சின்னதாக நம்ம மூளையை யூஸ் பண்ணி ஒரு ஐடியாவாக இதை வச்சுங்க. இப்போ நடவு பண்ணிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சுங்க. அப்படியே ஜாலியாக ரெஸ்ட் எடுக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.